அனைவருக்கும் வணக்கம். அஜித்குமாரை கோவிலுக்கு பின்னே இருந்த கட்டிடத்தில் வைத்து கொடூரமாக தாக்கிய காட்சி நேற்று வெளியான நிலையில் அஜித்குமாரின் மரண வழக்கை சிபிஐக்கு மாற்ற முதலமைச்சரான மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் அஜித்குமாரை கோவிலுக்கு பின்னே அழைத்து சென்றபோது புகாரளித்த பெண்ணிடமிருந்து வந்த போன் காலில் அவர் என்ன சொன்னார், மறுநொடியே அஜித்தை போலீசார் அடித்து கொலை செய்ய என்ன காரணம் உள்ளிட்ட பல அதிர்ச்சியான தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கிறது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அஜித்குமாரின் மரணத்திற்கு காரணமானவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். சிவகங்கை மாவட்டம் thirupuvanam அருகே உள்ள மடப்புரம் பத்திரகாளி அம்மன் கோவிலில் காவலாளியாக அஜித்குமார் வயது 27 என்பவர் பணியாற்றி வந்தார். அந்த கோவிலுக்கு கடந்த வெள்ளிக்கிழமை சென்றபோது தங்களது நகை காணாமல் போய்விட்டதாக மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை சேர்ந்த மருத்துவரான நிகிதா என்பவர் thirupuvanam காவல் நிலையத்தில் புகாரும் அளித்துள்ளார். தங்களது காரை பார்க்கிங்கில் விடுமாறு காவலாளியான அஜித்குமாரிடம் சாவியை கொடுத்ததாகவும், திரும்பி வந்து பார்த்தபோது காரின் பின் சீட்டுக்கு அடியில் வைத்திருந்த 10 பவுன் நகையை காணவில்லை என்றும் அவர் தனது புகாரில் தெரிவித்தும் இருந்தார். நிகிதா மற்றும் கோவில் ஊழியர்களே அஜித்குமாரை thirupuvanam காவல் நிலையத்திலும் ஒப்படைத்தனர். thirupuvanam காவல் நிலையத்தில் நடந்த விசாரணைக்கு பிறகு வெள்ளிக்கிழமை இரவு அஜித்குமாரை மானாமதுரை குற்றப்பிரிவு தனிப்படை காவலர்கள் அழைத்து சென்றுள்ளனர். அதனைத் தொடர்ந்து கடந்த சனிக்கிழமை ஜூன் 28ஆம் தேதி மாலை சுமார் 6 மணி அளவில் மடப்புரம் பத்ரகாளி அம்மன் கோவில் அலுவலகத்தின் பின்புறம் உள்ள மாட்டுத் தொழுவத்தில் வைத்து காவல்துறை நடத்திய விசாரணையின் போது அஜித்குமார் கடுமையாக தாக்கப்பட்டதை பார்த்ததாக அந்த பகுதியை சேர்ந்த மாணிக்கம் என்பவரும் தெரிவித்தார். மாட்டுத் தொழுவத்தில் இருந்து அஜித்தை காவல்துறையினர் மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்றுள்ளனர். thirupuvanam அரசு மருத்துவமனையில் பரிசோதித்த மருத்துவர்கள் அஜித் உயிரிழந்து விட்டதை உறுதிப்படுத்திய பிறகு அஜித்தின் உடலானது மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. thirupuvanam காவல் நிலையத்தை அஜித்குமாரின் உறவினர்களும் மடப்புரம் கிராம மக்களும் சனிக்கிழமை இரவு முற்றுகையிட்டு போராட்டமும் நடத்தினர். தகவலறிந்து அங்கே வந்த சிவகங்கை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரான ஆஷிஷ் ராவத் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் அஜித்குமாரின் உறவினர்கள் அழைத்து பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டனர். அப்போது அஜித்குமார் உயிரிழந்து விட்டதை அவரது குடும்பத்தினரிடமும் thirupuvanam காவல் நிலைய ஆய்வாளர் உறுதிப்படுத்தினார். இதனால் பதட்டம் அதிகரித்ததால் thirupuvanam காவல் நிலையத்தில் கூடுதலான போலீசாரும் குவிக்கப்பட்டனர். அஜித்குமாரின் சொந்த ஊரான மடப்புரத்திலும் கடைகளும் அடைக்கப்பட்டன. அஜித்குமாரின் சகோதரர் இது குறித்து கூறுகையில், எனது அண்ணன் அஜித்தை போலீசார் கோயிலுக்கு பின்புறம் அழைத்துச் சென்றபோது அவன் நடந்துதான் சென்றான். ஆனால் திரும்பி வரும்போது அவனை தூக்கி கொண்டு வந்தனர் என்கிறார் காவல்துறையினால் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட நவீன்குமார். வெள்ளிக்கிழமை மதியம் எனது அண்ணன் அஜித்குமார் கோயிலுக்கு வந்த பக்தர் ஒருவரின் காரில் இருந்த தங்க நகையை திருடியதாக thirupuvanam காவல் நிலையத்தில் வைத்து விசாரித்தனர். அஜித்துக்கு கார் ஓட்ட தெரியாது என்பதால் சாவியை அஜித்தின் நண்பர்களான அருண்குமார், வினோத்குமார் ஆகியோரிடம் கொடுத்து காரை பார்க்கிங்கில் நிறுத்திவிட்டு வருமாறும் கூறியுள்ளார்.
ஆனால் காரை எடுத்துச் சென்ற இருவருமே வெகு நேரமாக காரை பார்க்கிங்கில் நிறுத்தாமல் நீண்ட தூரம் ஓட்டிச் சென்றுள்ளனர். நீண்ட நேரத்திற்கு பிறகுதான் காரை அவர்கள் கொண்டு வந்து கொடுத்தும் உள்ளனர். கேட்டதற்கு பார்க்கிங்கில் இடமில்லாததால் வெகு தூரம் சென்று காரை நிறுத்தி இருந்ததாகவும் தெரிவித்துள்ளனர். இந்த தகவலை அஜித் போலீசாரிடம் கூறியதை அடுத்து வெள்ளிக்கிழமை இரவு மானாமதுரை குற்றப்பிரிவு காவல்துறையினர் நான் மற்றும் பிரவீன்குமார், அருண்குமார், வினோத்குமார், அஜித்குமார் ஆகிய 5 பேரையும் மடப்புரம் அருகே உள்ள கண்மாய்க்கரை உள்ளிட்ட பல இடங்களுக்கு அழைத்துச் சென்று விசாரித்தனர் என்றும் கூறினார். காவல்துறையினர் தங்களை கடுமையாக தாக்கியதாக குற்றச்சாட்டிய அவர் அஜித்தை 2 நாட்களாக தொடர்ந்து அடித்ததால் அவனுக்கு காயம் அதிகமாக இருந்தது எனவும் கூறியுள்ளார். மேலும் பேசிய நவீன்குமார், காரை ஓட்டிச் சென்ற அருண்குமார், வினோத்குமாரை காவல்துறையினர் தனித்தனியாக அழைத்து சென்று விசாரித்தனர். ஆனால் அவர்கள் காருக்குள் இருந்த நகையை பார்க்கவே இல்லை என கூறியதால் ஒரு கட்டத்தில் போலீசார் யாருக்கோ போன் செய்து காரில் நகை இருந்தது உண்மைதானா எனவும் கேட்டனர். அதற்கு அவர்கள் 10 பவுன் தங்க நகை இருந்தது என கூறியதை அடுத்து மீண்டும் அஜித்தை போலீசார் சனிக்கிழமை காலையில் இருந்து கடுமையாக அடித்தனர். அடி தாங்காமல் இறுதியில் அஜித் தான் தான் அந்த நகையை திருடியதாகவும் அந்த நகையை கோவிலில் பின்புறம் உள்ள கோவில் அலுவலகத்தின் பின்னால் உள்ள மாட்டுத் தொழுவத்தில் மறைத்து வைத்திருப்பதாகவும் சொன்னான். மடப்புரம் கோவில் பின்புறம் எங்கள் அனைவரையுமே அழைத்துச் சென்றனர். எங்கள் நால்வரையும் வேனில் இருக்க வைத்துவிட்டு 3 காவலர்கள் அஜித்தை மட்டும் அழைத்துச் சென்றனர். காவல் நிலையத்தில் வைத்து ஏற்கனவே போலீசார் கடுமையாக தாக்கியதால் அஜித் மிகவும் கஷ்டப்பட்டுதான் நடந்து சென்றான். சிறிது நேரத்துக்கு பின் போலீசார் அஜித்தை தூக்கி கொண்டு மற்றொரு வாகனத்தில் சென்றதை நாங்கள் பார்த்தோம் என்றும் அவர் கூறினார். இதைத் தொடர்ந்து தாம் உட்பட மற்ற நால்வரையும் வேனிலிருந்து இறக்கிச் செல்லுமாறு காவல்துறை கூறியதாகவும் நவீன்குமார் தெரிவித்துள்ளார். நான் வீட்டிற்கு சென்று நடந்ததை கூறிய பின் குடும்பத்துடன் காவல் நிலையம் சென்று கேட்டதற்கு என் அண்ணன் அஜித் இறந்து விட்டதாக போலீசார் தெரிவித்தனர் எனவும் கூறினார் நவீன்குமார். மகனை இழந்த வேதனையில் இருக்கும் மாதவியோ இன்னொரு மகனுக்கு இந்து சமய அறநிலையத்துறையில் நிரந்தர அரசு பணி வழங்குவதாகவும் நிதி உதவி வழங்குவதாகவும் கூறுகிறார்கள். இதை கொடுத்தால் என் மகன் உயிருக்கு ஈடாகுமா என அவன் திரும்பி வருவானா என கண்ணீர் மல்க கேள்வியும் எழுப்பியிருக்கிறார். அஜித் உயிரிழந்தது தொடர்பாக திருப்புவனம் காவல் நிலையத்தில் நீதிபதியான பிரசாத் ஞாயிற்றுக்கிழமையன்று ஆய்வும் மேற்கொண்டார். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் தாசில்தார், ஆர்டிஓ உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் நீதிபதி முன்பு ஆஜராகினர். பின்னர் பெற்றோரின் சம்மதத்துடன் அஜித்தின் உடலை உடற்கூறு செய்து குடும்பத்திடம் ஒப்படைக்க இருப்பதாக கூறி அவரின் குடும்பத்தினரையும் அழைத்துச் சென்றனர். அஜித் குடும்பத்தினரை காவல்துறையினர் அழைத்துச் செல்லும் போது அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தவெக மற்றும் கிராம இளைஞர் சபையினர் உள்ளிட்டோர் அஜித்தை தாக்கிய காவலர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். இதனை தொடர்ச்சியாக நீதிபதியான பிரசாத் சம்பவம் நடந்ததாக கூறப்படும் மடப்புரம் கோவில் மாட்டுத் தொழுவத்திற்கு நேரில் சென்று பார்வையிட்டு விசாரணையும் மேற்கொண்டார். முதல் கட்ட நடவடிக்கையாக மானாமதுரை குற்றப்பிரிவு தனிப்படை காவலர்களான பிரபு, கண்ணன், சங்கரமணிகண்டன், ராஜா, ஆனந்தன், மணிகண்டன் 6 பேரை சிவகங்கை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரான ஆஷிஷ் ராவத் தற்காலிக பணியிட நீக்கமும் செய்து உத்தரவிட்டார்.
இந்த நிலையில்தான் அவரது உடலை பிரேத பரிசோதனை மேற்கொண்டதில் கடும் சித்திரவதைக்கு ஆளானதற்கான அடையாளங்கள் அவரது உடலில் இருந்தது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அஜித்குமார் உடல் முழுவதுமே பல்வேறு இடங்களில் காயங்கள் இருந்ததாகவும் உட்புற உறுப்புகளிலும் பலவிதமான காயங்கள் காரணமாக இரத்த கசிவு ஏற்பட்டு அவை அவரது மரணத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய பாதிப்புகளாக இருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. போலீசாரிடமிருந்து தப்பிக்க முயலும்போது கீழே விழுந்ததில் வலிப்பு ஏற்பட்டு அஜித்குமார் உயிரிழந்ததாக போலீசாரின் முதல் தகவல் அறிக்கையிலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல்களும் வெளியாகியுள்ளது. சந்தேகத்தின் பேரில் அஜித்குமாரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்ட போது நகை திருடு போன காரை யார் பார்க்கிங் செய்தது என பலமுறை கேட்டபோது அஜித்குமார் மாறி மாறி 3 பேரின் பெயர்களை சொன்னதாக கூறப்படுகிறது. அவர்கள் 3 பேரையுமே அழைத்து விசாரித்த போது அவர்கள் யாருமே காரை பார்க்கிங் செய்யவில்லை என தெரிய வந்ததாகவும் அதில் குறிப்பிட்டும் உள்ளனர். அஜித்குமாரின் தம்பியான நவீன்குமாரை விசாரணைக்காக அழைத்துச் சென்றபோது அஜித் திருடியதை ஒப்புக்கொண்டதாகவும் திருடிய நகைகளை கோவிலுக்கு பின்புறம் உள்ள மாட்டுக்கொட்டையில் வைத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அங்கு சென்று போலீசார் தேடிய போது நகை கிடைக்கவில்லை என போலீசின் எஃப்ஐஆரிலும் தெரிவித்துள்ளனர். பின்னர் போலீசாரிடமிருந்து தப்ப ஓட அஜித்குமார் முயன்ற போதுதான் அவர் கீழே விழுந்ததில் அவருக்கு வலிப்பு ஏற்பட்டதாகவும் உடனடியாக அவர் திருப்புவனம் அரசு மருத்துவமனைக்கும் அங்கிருந்து சிவகங்கை அரசு மருத்துவமனைக்கும் அதன் பிறகு மதுரை அரசு மருத்துவமனைக்கும் கொண்டு செல்லப்பட்டதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் செல்லும் வழியிலேயே அஜித்குமார் உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்ததாகவும் அந்த எஃப்ஐஆரில் தெரிவிக்கப்பட்டும் உள்ளது. இந்த நிலையில்தான் அஜித்குமாரின் பிரேத பரிசோதனை அறிக்கையானது திங்கட்கிழமை ஜூன் 30 இரவு கிடைத்தது. அதன் அடிப்படையில் அஜித்குமாரின் மரண வழக்கு கொலை வழக்காக மாற்றப்பட்டுள்ளது தமிழ்நாடு காவல்துறை தெரிவித்தும் உள்ளது. அதில் தொடர்புடைய 5 காவலர்கள் தற்போது கைது செய்யப்பட்டும் உள்ளனர். திருப்புவனம் இளைஞரான அஜித்குமாரின் மரணம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட 5 போலீஸ்காரர்கள் 15 நாட்கள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டும் உள்ளனர். கைது செய்யப்பட்ட காவலர்கள் திருப்புவனம் மாவட்ட உரிமையல் நீதிமன்றத்தில் நேற்று நள்ளிரவு ஆஜர்படுத்தப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து 5 காவலர்களையும் 15 நாள் நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதியான வெங்கடேஷ் பிரசாத் உத்தரவிட்டிருக்கிறார். இதற்கிடையே உயிரிழந்த இளைஞரான அஜித்குமாரின் உடலானது மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்ட பிறகு அவரது சொந்த ஊருக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கே அவரது குடும்பத்தினர் உடலை பெற்று தகனமும் செய்தனர்.